இறைவனின் அருட்கொடை கருஞ்சீரக தேநீர். பொருட்கள்: Karunjeeragam ஒரு டீஸ்பூன், தண்ணீர் ஒரு கப், தேன் ஒரு டீஸ்பூன், எலுமிச்சை சாறு சில துளிகள். செய்முறை: ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி கொதிக்க விடவும். கொதிக்கும் தண்ணீரில் கருஞ்சீரகத்தை சேர்த்து ஐந்து முதல் பத்து நிமிடம் மிதமான சூட்டில் வேக விடவும். பிறகு வடிகட்டி ஒரு கோப்பையில் ஊற்றவும். விரும்பினால் சிறிது தேன் மற்றும் எலுமிச்சை சாறு சேர்த்து சுவையூட்டலாம். பயன்கள்: இம்யூனிட்டி அதிகரிக்கும், சளி, இருமல், காய்ச்சல் இயற்கையாக நிவர்த்தி செய்ய உதவுகிறது. செரிமானம் மேம்படும், வயிற்று வீக்கம், அஜீரணம் குறைகிறது. மூச்சுத் திணறல், ஆஸ்துமா, நுரையீரலை சுத்தம் செய்து சுவாசத்தை எளிதாக்குகிறது. மன அழுத்தம் குறைக்கும், உடலுக்கு சாந்தம், மன அமைதி தருகிறது. இரத்த அழுத்தம், சர்க்கரை கட்டுப்பாட்டில் வைக்க உதவுகிறது. தினமும் ஒரு முறை காலை அல்லது மாலை குடிப்பது சிறந்தது. கர்ப்பிணிகள், பாலூட்டும் தாய்மார்கள் அல்லது மருந்து எடுத்துக் கொள்வோர் மருத்துவரின் ஆலோசனை பெற வேண்டும்.